26ல இருந்து இந்த வருஷம் முடிகிற வரையும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்தது வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம நான் எழுதிக்கிறேன், யாருக்கு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்துடலாம். குறிப்பாக நீங்கள் பிறந்தது சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடத்தில் பிறந்திருந்தாலும், சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்திருந்தாலும், மிருகசீரிஷம் அதாவது செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக வந்து கூடுதல் பாதிப்பு என்பது இருக்குது. எப்போ 15/6/2026க்கு பிறகு வருடம் முழுவதும் என்ன பாதிப்பு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது சைலண்டில் போடு.
போட்டுருச்சு. போஸ்ட் வந்து ஃபெயில்டுன்னு வருது குருஜி எல்லாருக்கும்.
எதில் ஃபஸ்ட்டு ஃபேஸ்புக்கில் போட்டாச்சா?
ஆ போட்டிருக்கேன் குருஜி.
ஃபேஸ்புக்கில் போட்டாச்சா?
ஆனால் ஃபெயில்டுன்னு வருது.
இருவர் ஃபெயில்டு வந்தால் வந்துட்டு போகுது, நீ பாட்டுக்கு போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டாச்சா?
ஆ போட்டாச்சு குருஜி.
நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டாச்சா?
ஆமாம் குருஜி.
இதை ஷேர் பண்ணுவோம்.
ஓகே.
ஃபேஸ்புக்கில் இப்போ போட்டாச்சு.
ஆ குருஜி.
இப்போ இது என்ன பண்ணணும், நம்ம இங்கே வந்து ஷேரிங் ஆப்ஷன்.
ஓகே குருஜி.
இப்போ வந்து அடுத்தது வந்து குரூப்பு.
ஓகே குருஜி.
இப்போ நீங்கள் வந்து பண்ணணும்.
சரி ஓகே குருஜி. Thank you.
சொல்றது புரிஞ்சது இல்லை?
புரிஞ்சுது குருஜி.
ரைட். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15/6/2026 இருந்து வருடம் முழுவதும் குறிப்பாக நீங்கள் வந்து பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருந்தால் உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் வந்து பாதிக்கப்படும். இந்த தேதிக்கு மேலே வந்து அந்த அறிகுறிகள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ என்ன பாதிப்புகள் வரும் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதயம், சுவாசம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து காட்டுது. ஏன்னா இதயம் என்பது ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ராஜ உறுப்பு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த 9 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஐயா சொல்லுங்க.
இதயம் மற்றும் சுவாசம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து காட்டுது. சரிங்களா?
ஐயா இது வந்து கண்டென்ட்டுங்க ஐயா, லைவ் கிடையாது.
அது மட்டும் கிடையாது, உடல் பருமன், ஸோ வந்து ஒபிசிட்டின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
நீங்கள் கவனிச்சுட்டு வாங்க ஐயா.
மெயினாக வந்து தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். தூக்க குறைபாடுகள் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். தூக்கம் வந்து சரியாக வராது. தூங்கலை அப்படின்னாவே எல்லா ராஜ உறுப்புகளும் பாதிப்பை வந்து தர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் முடிஞ்சளவு வந்து நல்லா தூங்குறது வந்து புத்திசாலித்தனம். இந்த நைட்டில் வந்து மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, என்டர்டெயின்மெண்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த 9 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து அஸ்தம் நட்சத்திரம். அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து என்னன்னா இப்போவும் வந்து வயிறு சார்ந்த உபாதைகள் என்பது இவங்களுக்கு வந்து வரும். இது எங்கே வரும் அப்படின்னா அடி வயிற்றில் வந்து ஏற்படும். இந்த தொப்புள்ள இருந்து உருவாகக்கூடிய பாகத்தை தான் நம்ம வந்து அடிவயிறுன்னு எடுத்துக்குவோம். தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய பாகத்தை அடிவயிறுன்னு எடுத்துக்குவோம். அந்த இடத்துல உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா வலிவேதனைகள் வரலாம், கேஸ் ட்ரபுள் வரலாம். ஸோ ஒரு மாதிரி வேற ஏதாவது வந்து சர்ஜரி அளவுக்கு வந்து ஒட்டுக்குடல், இரணியா, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து காட்டுது. ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குறிப்பிட்ட உணவுகளை வந்து எடுத்துக்க வேண்டாம். என்னென்ன உணவுகள் எடுக்க வேண்டாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்பிள் வந்து சாப்பிடாதீங்க. என்ன சார் ஆப்பிள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆப்பிள் வந்து என்னன்னாக்கா ஆப்பிள் வந்து இருக்கிறதுலே மிக கூலிங்கான ஒரு உணவு, குளிர்ச்சியான ஒரு உணவு. அந்த குளிர்ச்சியான உணவை வந்து சாப்பிடும்போது என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சுவாச கோளாறுகள் வந்து உருவாகும். அதாவது சளி பிடிக்கிறது, உடல் மந்தமாக இருக்கிறது, அந்த மாதிரி பாதிப்புகள் வந்து உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் அந்த 15/6/2026க்கு பிறகு இந்த 9 நட்சத்திரம் பரணிபுரம் பூராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டத்தில் பிறந்தவர்கள் ஆப்பிள் உணவை வந்து பயன்படுத்தாதீங்க. அதே போல் சமையலில் வந்து நல்லெண்ணெயை வந்து பயன்படுத்த வேண்டாம். நல்லெண்ணெய் வந்து பயங்கர கூலிங்கு. அதை பயன்படுத்தும் போது இதே மாதிரி சுவாச கோளாறுகள் வந்து உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து நல்லெண்ணெயை வந்து சமையலில் வந்து பயன்படுத்த வேண்டாம். ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த பனை வெல்லம், பனங்கள் கண்டு, நுங்கு, பதநீர், இந்த மாதிரி குளிர்ச்சி அதிகமாக தரக்கூடிய உணவுகளை வந்து தொட வேண்டாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சாதம் வந்து வேண்டாம். கண்டிப்பாக பழைய சாதம், கருப்பு திராட்சை, இந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சுவாச மண்டலம் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்படும். ஸோ அதனால் அந்த மாதிரி உணவுகளை வந்து தவிர்த்துக்கோங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து இந்த ஆரஞ்சு பழம்னு சொல்றோம் இல்லையா, சாத்துக்குடி, ஆரஞ்சு பழம், அந்த மாதிரி உணவுகளை வந்து எடுக்காதீங்க. மசாலா ஐட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து தவிர்த்துடலாம். ஏன்னா அந்த மசாலா உணவுகளை வந்து அதிகமாக எடுக்கும்போது நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா வாயு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வந்து அதிகமாகும். ஸோ ஜீரணம் வந்து பாதிக்கப்படும். அது என்னாகும் அப்படின்னா வாயு தொல்லைகளை வந்து அதிகப்படுத்திடும். ஸோ வாயு தொல்லைகளால் ஹார்ட் அட்டாக் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான விஷயங்கள். அதையும் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு இந்த உணவுகளை வந்து தவிர்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் பொறுத்த வரையும் இந்த ஹோமியோபதி மருந்துகளை வந்து பயன்படுத்தாதீங்க. அதே போல் ஆயுர்வேதிக், யுனானி இந்த மருந்துகளை வந்து இந்த 9 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 15/6/2026லேருந்து இந்த வருடம் ஃபுல்லும் முடிகிற வரையும் வந்து பயன்படுத்த வேண்டாம். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் எந்த மருந்து வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்தும் போது அது வந்து நல்ல ஒரு தீர்வை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ அடுத்தது வந்து நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பரிதி நியமம், பரிதி எப்பர், இது எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குது. ஸோ அவரை போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது நிச்சயமாக இந்த இதயத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சுவாசம், மூக்கு நுனியிலிருந்து நுரையீரல் வரை தான் நம்ம வந்து சுவாசமாக எடுத்துக்கிறோம், அதில் வரக்கூடிய பாதிப்புகள், அது இல்லாமல் கேஸ் ட்ரபிள் வந்து வருது அப்படிங்கிறதும் வந்து ஒரு சுவாச கோளாறு தான். சரிங்களா? இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாமே இந்த பரிதி நியமத்தில் இருக்கக்கூடிய பரிதியப்பரை போய் தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து விலக ஆரம்பிக்கும். சரி சார், அவ்வளோ தூரம் இருக்குது, எங்களால் போக முடியாது, வாழ்வியல் பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருக்குது.
அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஆட்டு இறைச்சியை வந்து இந்த காலகட்டங்களில் பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? அதாவது இதய பாதிப்புகள் இருப்பவர்கள் நிச்சயமாக ஆட்டு இறைச்சியை வந்து பயன்படுத்த வேண்டாம். ஏன் அப்படின்னா அந்த பூச நட்சத்திரத்துக்கு உண்டான விலங்கை வந்து ஆடுதான். ஸோ அந்த பூச நட்சத்திரம் தான் வந்து இதய பாதிப்பை தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ அது வந்து நம்ம வந்து ஆட்டு இறைச்சியை பயன்படுத்தும் போது என்னாகும் அப்படின்னா நமக்கு வந்து கூடுதல் பாதிப்பு என்பது உருவாகும். அதனால ஆட்டு இறைச்சியை இந்த காலகட்டங்களில் வந்து தொடாதீங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆடு வளர்ப்பவர்களுக்கு ஏதாவது உதவிகள் வந்து நீங்கள் பண்ணுங்க. அது ஒரு பரிகாரமாக மாறும். இப்போ ஆட்டுக்கு வந்து தீவனம் வாங்கி கொடுக்கறது, ஆடு வளர்ப்பவர்களுக்கு நம்ம வந்து உதவுறது, அப்படி உதவும் போது இது வந்து மிக சிறந்த பரிகாரமும் நமக்கு வந்து வேலை பார்க்கும். சரிங்களா? இப்போ அடுத்தது பார்க்கும்போது காமனாக சில விஷயங்களை வந்து பார்த்தோம்னா கட் பண்ணி போடுவோம்.
ஓகே குருஜி.
2026ல்.